Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு சங்கீதங்களின் புஸ்தகம் 118:6 இப்படியே சொல்லுகிறது: கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆமாங்க, வேதாகமத்திலையும் யோசேப்பு அப்படிங்கிறவரை பார்த்தோம்னா, யோசேப்பு குழியில தள்ளிட்டாங்க. யோசேப்பு கொலை பண்ண அவங்க கூட பிறந்த சகோதரர்களே என்ன பண்ணாங்க, ஆலோசனை பண்ணாங்க. ஸோ யோசேப்புக்கு பயங்கரமான சூழ்நிலை இருந்துச்சு. ஆனாலும் யோசேப்பு பயப்படலை, கலங்கலை. யோசேப்பை தேவன் தப்பி வைத்தாருங்க. ஏன்னா யோசேப்பு கூட இருந்தது யாருன்னா கர்த்தர். ஸோ யோசேப்பு கூட கர்த்தர் பட்சமா இருந்தாரு. இந்த நாளையும் பிரியமானவர்களே, உங்களுக்கும் நிறைய உங்களை கொலை பண்ற அளவுக்கு காரியங்கள் நடக்கலாம். உங்களை பயமுறுத்துற காரியம், வாழ்க்கையில உங்களை குழியில தள்ளுகிற ஒரு அனுபவங்கள்லாம் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. ஆனாலும் இந்த வருஷத்துல பாருங்க, 2025 பாதி வருஷங்களா நீங்க கடந்திருப்பீங்க. ஸோ எப்படி நீங்க இதை தாண்டி மேற்கொண்டு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் உங்க பட்சத்துல இருந்தாருங்க. ஸோ நீங்க தாண்டி மேற்கொண்டு வந்தீங்க. அதே போலதான் யோசேப்பு கூட இருந்தது போல ஆண்டவர் உங்க கூட இருப்பாரு, உங்க பட்சத்துல இருக்கிறாரு. ஸோ எதை கொண்டே பயப்படாதீங்க, கலங்காதீங்க. எல்லாவற்றையும் தேவன் அவர் நன்மையாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாள் வார்த்தை வசனம் ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank.